நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries அன்புடன் அழைக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, அவங்க சந்தோஷமாவே இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அநேகமான சோதனைகள், கஷ்டங்களுக்குள்ள அவங்க வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும். ஆமா பாருங்க, திருமணமாகி நிறைய வருடங்கள் ஆயிருக்கும் அவங்களுக்கு. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு குறை, அது பிள்ளைங்கள் இல்லைன்ற குறை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப துக்கத்துல சோகத்துல இருப்பாங்க. பாருங்க, சில பேர் பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக நிறைய வரன்கள் பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு திருமணம் செட் ஆகவே ஆகாது. சில பேர் பாருங்க, நல்ல படிப்பு படிச்சிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு சரியான வேலையே கிடைக்காது, கண்ணு கஷ்டத்துல இருப்பாங்க. சில பேர் பாருங்க, நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, ஆனா அந்த சம்பாதிச்ச காசெல்லாம் கடனுக்கே போயிடும். யாரும் வந்தது அந்த கடனாளுங்க வந்தது கொண்டு போயிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் ஒரு வழியில அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. சரி, அவங்க ஏதோ அவங்களுடைய கஷ்டத்தை அவங்க படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா, ஆனா நம்ம சுத்தி இருப்பாங்க பாத்தீங்களா ஆட்கள், அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த உலகம் என்ன பண்ணும், அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி அவங்க யோசிக்காது. மத்தவங்க வாழ்க்கைக்குள்ள வந்து தலையை வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அவங்கள இல்லாத பொல்லாத பேச்சுக்களெல்லாம் சொல்லிட்டு அவங்கள துன்புறுத்தணும்னே பார்த்துட்டு இருப்பாங்க. பாருங்க, இப்போ கல்யாணம் ஆயிட்டு நிறைய வருஷமா பிள்ளை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இருக்கிறவங்களோ இல்லை உறவினர்களோ இல்லைன்னா தெரிஞ்சவங்களோ சிநேகிதர்களோ என்ன பண்ணுவாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ணவங்க இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏம்மா உனக்கு கல்யாணமா எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் இருக்குமா, இன்னும் பிள்ளைகள் இல்லையா, பிறப்பாங்கன்றியா, இது என்ன இனி எங்கேருந்து பிறப்பாங்க, உன் கணவருக்கு வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணு, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த கணவர்கிட்ட பார்த்துட்டு என்ன பேசுவாங்க தெரியுமா, ஏன்பா உனக்கு ஏதாவது இருக்கா இல்லை உன் பொண்டாட்டிக்கா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பாருங்க, சரி, இவங்க வாழ்க்கையை இவங்க வாழ்றாங்க, இவங்கக்குள்ள வந்து சண்டையை கொடுக்கணும்னுட்டு இவங்களை இன்னமும் துக்கப்படுத்தணும்ட்டு இந்த மாதிரிலாம் பேச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஓ சரி, போன இந்த விஷயத்த விட்டுடலாம். இன்னொரு விஷயத்த பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆகலைன்னா, ஏன்பா உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போற, ஏம்மா எப்போ உன் பொண்ணு கல்யாணம் பண்ண போற, உன் பையனுக்கு எப்ப பண்ணுவ, நடப்பியா, கல்யாணம் பண்ணுவியா பண்ண மாட்டியா, அப்படியே விட்டுருவியா, இந்த மாதிரிலாம் அவங்களே செட் ஆகலைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தா அவங்களே ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த வே அந்த போய் என்ன சொல்லுவாங்க, எரியிற நெருப்புலையா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊத்துவாங்களாம் இவங்க, அந்த மாதிரி ஆளுங்க. பாருங்க, அதே மாதிரி நிறைய படிச்சுட்டு இருப்பாங்க, நல்லா படிச்சுட்டு வேலைக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த பொண்ணு வேலை கிடைக்கல, பாவம், சரி ஐயோ பாவமே வேலை கிடைக்கலையேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஐயோ உனக்கு இன்னும் வேலை கிடைக்கலையா, போன வருஷம் இந்த இப்பதான் ஒரு மாசத்துக்குள்ள தான் டிகிரி முடிச்சான் என்னுடைய பேரன், இல்லைன்னா என்னுடைய ஒண்ணு வித்த ஒண்ணு விட்ட அக்கா பையன், இல்லைன்னா ஏதாவது அவங்களுக்கு என்ன ரிலேஷனோ அதெல்லாம் இருக்கோ இல்லையோ சும்மாவே அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, இப்பதான் முடிச்சான், முடிச்ச உடனே பெரிய கம்பெனில இருந்து அவங்களே வீட்டுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் லெட்டர், அந்த ரெஸ்யூம் பார்த்துட்டு உடனே அந்த என்ன சொல்றது அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில கொடுத்துட்டாங்க, உனக்கு இன்னும் கிடைக்கலையா, அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க.
எரியிற நெருப்புல இன்னமும் எண்ணெயை ஊத்திட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. பாவம் அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் எப்படி இருக்கும், இன்னமும் வேதனைப்பட்டுட்டு இருக்கும், இன்னமும் துன்புறுத்துவாங்க, இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணுமா? அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ள என்ன தோணும் தெரியுமா? சி, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவசியமா? இந்த பார் நேத்து தான் முடிச்சான், நான் படிச்சு நாலு வருஷம் ஆகுது, நான் படிச்சு முடிச்சு இப்பதான் முடிச்சு ஒரு மாசம் ஆகுது, அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. நான் படிச்சு நாலு வருஷம் ஆகுது, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே, எனக்கு இன்னமும் ஒண்ணுமே இல்லையேன்னுவாங்க. அந்த பொண்ணு பாருங்க, ஐயோ என் கூட படிச்ச பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, என் கூட படிச்ச பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. எது பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எங்க கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு எல்லாருமே பிள்ளைங்க, ஒவ்வொருத்தரும் பிள்ளைங்களாம் பத்து வருஷம் ஆயிடுச்சு, பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, அந்த பசங்க கூட பெரியவங்களாயிட்டாங்களே, எங்களுக்கு இன்னும் கல்ப பிள்ளைங்களே பிறக்கலையே. இந்த மாதிரிலாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வேதனைப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுட்டு ரொம்ப துக்கத்தோட இருப்பாங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களோட தான் பேசுறாரு. யார் சொன்னா உங்ககிட்ட? நான் சொன்னேன் நான் கேட்கிறாரு கர்த்தர். ஆமா, இன்னைக்கு நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றேன், மனிதர்கள் சொல்றதை நீங்க கேட்காத, நான் சொல்றேன். உனக்கு பிள்ளைகள் இல்லை, நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? நான் உனக்கு கண்டிப்பா ஒரு பிள்ளைகள் இல்லை, ஹன்னாக்கு கொடுத்த மாதிரி. ஹன்னா ஒரு குழந்தைக்காக தான் கஷ்டப்பட்டா, ஆனா அஞ்சு பிள்ளைங்களை கொடுத்தேன், நானும் உனக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? ரூத்து எல்லாத்தையுமே இழந்துட்டா, என்ன வாழ்க்கை எல்லாமே போயிடுச்சு. போயாஸ்ல மாதிரி ஒரு நல்ல என்ன சொல்றது கணவனை கொடுத்துருக்கேன். ஆமா, எஸ்தருக்கு கல்யாணம் ஆகுமான்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. அந்த எஸ்தர் இருந்த நிலைமையில கல்யாணம் பண்ணுவாங்க, பண்ணி யாராவது பண்ணிப்பாங்களான்றது கூட யோசிக்க வேண்டிய நிலைமை. ஆனா ராணியா நிக்க வச்சேன் நான் அவளை. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட நான் உன்னை ராணியா ராஜாவா மாத்துவேன்னு சொல்றாரு அவரு. ஆமா, வேலை கிடைக்கலன்னு சொல்லி நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? உனக்கு நல்ல கம்பெனில எந்த இடத்துல நீ வேலை பண்ணணும்னு ஆசைப்படுறியோ அந்த இடத்துல நான் உனக்கு வேலையை கொடுத்து உயர்வான இடத்துல நான் உன்னை நிக்க வைப்பேன்னு சொல்றாரு. ஆமா, எதுக்காக தெரியுமா? நீ என்ன பிரேயர் என்ன விரும்புறதுனால, என்கிட்ட வந்திருக்கிறதுனால, என்னை ஜபிக்கிறதுனால நான் உனக்கு அந்த மாதிரி செய்யறேன்னு சொல்றாரு. ஆமா, பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் என்ன பேசுறாரு தெரியுமா? நம்மளோட ரோமா பத்திரிகையில எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வருஷத்துல நம்ம பார்த்தோம்னா, அன்றியும் அவருடைய தீர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை தேவன தேவனிடத்தில் அன்புக்குரியவர்களை சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா, அங்க கர்த்தர் சொல்றாரு. ஆமா, கர்த்தர் இடத்துல நம்ம அன்பாக இருக்கோம் இல்லையா? நீங்க இன்னைக்கு கர்த்தர் இடத்துல என்ன இருக்கீங்க? அன்பா இருக்கீங்க. அந்த அன்புக்காக அவர் சொல்றாரு, யாரெல்லாம் அவர் ஏற்படுத்திக்கிட்டாரோ, யாரெல்லாம் அவர் சித்த அவருடைய வழிபாட்டுல அவரு இவங்க எனக்கு வேணும்னு சொல்லி அவர் ஏற்படுத்திக்கிட்டாங்க பாத்தீங்களா, அவர்கள் எல்லாருக்குமே நன்மை நடக்கணும்னுட்டு கடவுள் முன்னாடியே அறிவித்திருக்காராம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே நான் உங்களை எப்பெல்லாம் உங்களை நான் உங்களுக்கு கூப்பிட்டேனோ அப்பவே உங்களுக்கு எல்லாமே நன்மை நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் அறி அறிவித்திருக்கேன். நீங்க எல்லாருமே அதை அறிஞ்சிருக்கீங்க கூடன்னு சொல்றாரு கர்த்தர். ஆமா, இன்னைக்கு நீங்க கர்த்தரை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றதுனாலேயே நீங்க அவருடைய ஏற்பாட்டுல நீங்க இருக்கீங்கன்றதுதான் முக்கியமான காரணம். அது நம்ம ஈஸியா உணரலாம். ஆமா, நிறைய பேர் நம்ம இருக்கிற இந்த உலகத்துல நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்க யாருமே கர்த்தரை அவங்க தெரிஞ்சுக்கல.
அவருடைய பாசத்தை தெரிஞ்சுக்கல, அவருடைய அவருடைய எந்த அளவுக்கு அன்புக்குரியவர்ன்றதை அவங்க தெரிஞ்சுக்கல. ஆனா இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, கர்த்தர் எவ்வளவு அன்பானவர், கர்த்தர் எவ்வளவு பாசமானவர், எவ்வளவு வல்லமான வல்லமையானவர் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா. அதனால கர்த்தர் சொல்றாரு, நீங்க என்னுடைய ஏற்பாட்டில் இருக்கிறதுனால நான் உங்களை கண்டிப்பா நீங்க அவமானப்பட்ட இடத்துல நான் உங்களை கனப்படுத்துவேன்னு சொல்றாரு. ஆமா, எந்த இடத்துல நீங்க வேதனைப்பட்டீங்களோ அந்த இடத்துல நான் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்றாரு. எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நான் உங்களை உயர்வான இடத்துல உட்கார வைப்பேன்னு சொல்றாரு. எந்த விஷயத்துக்காக நீங்க இன்னைக்கு அழுதுட்டு இருக்கீங்களோ உங்க கண்ணீட்டை நான் துடைச்சி உங்களை சந்தோஷத்தோட ஆனந்தமா டான்ஸ் ஆடுற மாதிரி நான் பண்ணுவேன்னு சொல்றாரு அவரு. ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட ஒரு வசனத்தை ஒரு தன்னுடைய வாழ்க்கையை பத்தி வாழ்க்கையோட நம்ம கிட்ட பேச போறாருங்க. ஆமா, மார்க்ல நம்ம பார்த்தோம்னா ஐந்தாவது அதிகாரத்துல அந்த சேனான்னு சொல்லி பேய் பிடிச்ச ஒரு ஆளை பத்தி நம்ம பாக்குறோம். ஆமா, அந்த ஆளுக்காக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நைட்டெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு அந்த கடலை தாண்டி இக்கரையில இருந்து அக்கறைக்கு போய் அவனை குணப்படுத்துவாரு. ஆமா இல்லையாங்க? கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, நான் கூட இன்னைக்கு உன்னை குணப்படுத்துக்காக, நான் கூட உன்னை நல்ல படுத்துறதுக்காக, உன் வாழ்க்கையை நல்லபடியா ஆக்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு உன்கிட்ட வந்திருக்கேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க, அந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா சேனான்ற பேய்னா, சேனான்ற அர்த்தம் என்னன்னா ரெண்டு பே ரெண்டாயிரத்து பேய்கள் இருக்குன்னு சொல்றது. அந்த ஆளுடைய உடம்புல ரெண்டாயிரம் பேய்கள் இருக்கான். அதனாலதான் கர்த்தர் வந்து உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டப்போ நான் ஒருத்தன் இல்லை, எனக்குள்ள ரெண்டாயிரம் பேய்கள் இருக்குன்னு சொல்லுவோம் அந்த இடத்துல. ஆமா, கர்த்தர் சொல்றாரு ரெண்டாயிரம் பேய்கள் இருக்கு. அவரு என்ன சொல்றாரு, அவனை விட்டு போன்னு சொன்னப்போ அங்க இருக்கிற அந்த பன்னிங்க கிட்ட போயிட்டு ஒவ்வொரு அங்க ரெண்டாயிரம் பன்னிகள் அங்க மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் பன்னிகளுக்குள்ளேயும் இந்த ரெண்டாயிரம் பேயும் ஒவ்வொன்றுமா போயிடுச்சு, ஒவ்வொன்னா போயிடுச்சு. பாருங்க, இது ஒரு விஷயத்தை நம்ம இங்க நல்லா கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா பாருங்க, அந்த ஆளுக்குள்ள ரெண்டாயிரம் பேய், ஒரே ஒரு ஆளுக்குள்ள ரெண்டாயிரம் பேய் இருக்கு. ஆனா இந்த ரெண்டாயிரம் பன்னிகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு பேய் போய் பூந்துடுச்சு. அது என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு பேயுமே உள்ள போயிடுச்சு இல்லையா. அந்த ரெண்டாயிரம் பன்னியும் எந்த மாதிரி மாறிடுச்சுன்னா ரொம்ப குரூரமா மாறிடுச்சான். அது கண்ணுக்கெல்லாம் செவப்பாயிடுச்சான். அது அந்த பேய் என்ன பண்றதுன்னு தெரியாம எள்ளி போய் அந்த இடத்துல கடல்ல போய் விழுந்து எல்லாமே செத்து போயிடுச்சான். பாருங்க, ஒவ்வொரு பன்னிலையும் ஒரு பேய் இருக்க சொல்லவே அந்த பேய் என்ன பண்ணுச்சு, அந்த பன்னியை கொண்டு போய் கடல்ல விழுந்துட்டு கடல்ல குதிக்க வச்சுட்டு அது உயிரை எடுத்துடுச்சு. ஆனா இந்த மனுஷனுக்குள்ள ரெண்டாயிரம் பேய் இருந்தது. ஒரு பேய் இருந்தாலே கடை சாவடிச்சிடுச்சு இல்லையா. அப்ப ரெண்டாயிரம் பேய் இருந்தப்போ இந்த ஆள் எப்படி உயிரோட இருந்தான், எப்படி இருந்தான்? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவரை ஏற்படுத்திக்கிட்டாரு. அவருடைய வழியில இவன் எனக்கு வேணும், இவனோட நான் எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னுடைய வேலையை இவன் செய்யணும்னு சொல்லிட்டு கர்த்தர் முன்பாகவே அவனை ஏற்படுத்திக்கிட்டதுனாலதான் அவன் அத்தனை கஷ்டம் வந்தாலும், அத்தனை வேதனை வந்தாலும், அத்தனை குரோரமான ஸ்திதியில அவன் இருந்தாலும் சரி, கர்த்தர் அவரை ஏற்படுத்திக்கிட்டதுனால அவன் சா சாகாம உயிரோட இருக்கான். பாருங்க, அவன் எப்படி இருந்தான்? அந்த ஊர்ல இருக்கணும், யாராவது இருந்தா ஊர்ல இருப்பாங்க. ஆனா இவன் அந்த பேய் பிடிச்சதுனால கல்லறைகளுக்குள்ள சமாதிங்க கிட்ட போயிட்டு ராத்திரி பகலும் அந்த இடத்துல க சாப்பிடாம தூங்காம பெரிய பெருசா கத்திக்கிட்டு அவனை கல்லால் அடிச்சுக்கிட்டு சங்கிலியால கட்டிட்டா கூட ஐயோ இந்த மாதிரி சமாதி கிட்ட போயிருக்கானே, ஊர்ல இருக்க சில ஊர்ல இருக்க மக்கள் எல்லாமே போய் அவனை சங்கிலியில கட்டிட்டு போகாம இவன் எங்கே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட்டி போட்டா கூட எல்லாத்தையுமே அறுத்தெறிஞ்சிட்டு போய் சமாதி கிட்ட போயிடுவானாம். சமாதி கிட்ட போயிட்டு யாராவது அவனை பிடிக்கலாம்னு சொன்னாலும் அவனை பிடிக்க முடியாத அளவுக்கு குரோரமா பிஹேவ் பண்ணிட்டு இருப்பானாம். அந்த அவனை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுற அளவுக்கு அவனுடைய பிஹேவியர் இருக்குமா. அந்த அளவுக்கு துணி நல்லா போடாம சாப்பிடாம எதுவுமே பண்ணாம அந்த அளவுக்கு அந்த மாதிரி இருக்கிற அந்த பையனை பார்த்தப்போ எல்லாருக்குமே வருத்தமா இருந்திருக்கும். அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, குணமாக்கினாரு. எவ்வளவோ அவமானப்பட்டுட்டு இருந்தான். உண்மையை சொல்லவா, அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே போய் அவங்க பொண்டாட்டி கிட்டயோ இல்லைன்னா அவங்க அம்மா கிட்டயோ அவங்க சகோதரர்கிட்டயோ அவங்க பிள்ளைங்க கிட்டயோ போயிட்டு உங்க அப்பா நல்லா இருப்பாரா, உங்க அப்பா நல்லபடியா வருமா, இனி வரமாட்டாரா, நீங்க உங்க அப்பா மேல ஆசையை விட்டுடுங்க, உங்க கணவனை நீ ஆசையை விட்டுடுமா அப்படின்னு, உங்க மகன் மேல நீ ஆசையை விட்டுடுமா, உங்க சகோதரன் மேல ஆசையை விட்டுடுமா, இந்த மாதிரி தான் சொல்லி அவங்க இன்னமும் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க, வருத்தப்படுற மாதிரி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த இடத்துல எந்த இடத்துல அந்த குடும்பம் எல்லாம் வேதனைப்பட்டதோ, எந்த இடத்துல அந்த ஆள் வே அவமானத்தோட அந்த சமாதி கிட்ட இருந்தானோ, அவனை பார்க்குறவங்கள அதோ பைத்தியக்காரன், அதோ பேய் பிடிச்சிருக்கு அவனுக்கு, அந்த மாதிரிலாம் பேசி அவனை துன்புறுத்தினாங்களோ, அவங்க எல்லார் முடியுமே கர்த்தர் என்ன பண்ணாருங்க, நிக்க வச்சாரு. ஹல்லேலூயா. ஆமா பாருங்க, அந்த பேய் போனதுக்கு அப்புறம் அந்த ஆள் என்ன பண்ணான் தெரியுமா? நல்லபடியா துணியை உதிர் நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டு தலையெல்லாம் வாரிக்கிட்டு நல்ல அழகான பையனா வந்து அந்த இடத்துல அழகான ஆளா வந்து கர்த்தர்கிட்ட கேட்கிறாரு, நான் கூட உங்க கூட வந்துடவா அப்படின்னு கேட்டப்ப கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பாரு, நீ இந்த இடத்துல நிறைய அவமானப்பட்டிருக்க, நீ இந்த இடத்துல நிறைய துன்பப்பட்டிருக்க, இந்த இடத்துல உன்னை எல்லாருமே அவமானப்படுத்திருக்காங்க, இந்த இடத்துல நான் உன்னை நிக்க வைக்க போறேன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட கூட அதான் பேசுறாரு. நீ எந்த இடத்துல அவமானப்பட்டியோ அந்த இடத்துல நான் உன்னை திருப்பியும் நிக்க வைக்க போறேன். உன்னுடைய அவமானத்தை நான் துடிச்சிட்டு ரொம்ப தொடச்சிட்டு நான் உனக்கு கனத்தை கொடுக்க போறேன், நான் உன்னை உனக்கு ப்ரைட் கொடுக்க போறேன்னு சொல்றாரு அவரு. ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க, அந்த இடத்துல எதுக்காக கர்த்தர் அவன் அந்த ஆள் வரேன்னு சொன்னப்போ, அந்த பேய் பிடிச்சவன் வரேன்னு சொன்னப்போ, அவன் நல்லபடியா ஆனதுக்கு அப்புறம் நான் அவன் கர்த்தரே நான் கூட வந்துடுறேன்னு சொன்னப்போ அவர் ஏன் வேண்டான்னு சொன்னாருன்னு தெரியுமா? அவன் கர்த்தர் கூட அவன் போயிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாருன்னா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ அந்த ஆளுக்கு பேய் பிடிச்சிருந்தது இல்லையா, அதனாலதான் போய் கடல்ல விழுந்துட்டானோ, இல்ல அந்த ஊரை விட்டுட்டு சமாதி விட்டுட்டு ஏதோ வேற ஏதாவது ஊருக்கு ஓடி போயிட்டானோ, அந்த பேய் பிடிச்சிருக்கு இல்லையா, ஒரு நாள் ஒரு இடத்துல இல்லாம அவன் எங்கேயோ போயிட்டு இருப்பான் எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை பத்தி ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தர் வந்து அந்த மாதிரி பேசக்கூடாது. கர்த்தர் எந்த அளவுக்கு ஆஹ் உண்மையான கடவுள்னு அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னுட்டு, அவர் எவ்வளவு பாசமான கடவுள்னு சொல்லி அவருக்கு எல்லாருக்குமே தெரியணும்ட்டு நீ என்ன சொல்ற, நீ போய் எந்த இடத்துல உன் ஊருக்குள்ள போயிட்டு நீ நீ எப்படிலாம் நீ குணமான, எப்படிலாம் நீ வாழ்ற, இந்த இப்படி எப்படி இருக்கன்றது அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே போய் சொல்லு, அவங்க எல்லாருக்குமே சாட்சியா நின்னு அவங்க எல்லாருக்குமே உன்னுடைய வாழ்க்கையை சொல்லுன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஆமா, அந்த ஆள் போய் என்ன பண்ணான்னு தெரியுமாங்க, அந்த ஊரு ஊரு எல்லா இடத்துலயுமே போயிட்டு கர்த்தர் அவரை எப்படி குணப்படுத்தினாரு, கர்த்தர் அவர்கிட்ட எப்படி காரியம் பண்ணாரு, அந் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு, அதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்ப அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு போய் நிறைய பேர்கிட்ட போய் அவன் என்ன சொன்னான்னா சாட்சியமா நின்றுட்டு இருக்கான். ஆமா, எல்லாருக்குமே இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட கூட சொல்றாரு, நீ எந்த இடத்துல எல்லாம் அவமானப்பட்டியோ, எந்த இடத்துல எல்லாம் வேதனைப்பட்டியோ, எந்த இடத்துல உனக்கு சாட்சியம் இல்லை, ஐயோ எனக்கு எதுவுமே இல்லையே, என்னுடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கியோ, அந்த இடத்துல எல்லாம் நான் உன்னை திரும்பி நிக்க வைக்க போறேன். எந்த இடத்துல நான் விழுந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ அந்த இடத்துல நான் உன்னை திரும்பி எழுப்ப போறேன்னு சொல்றாரு கர்த்தரா. உங்களை எல்லாரையுமே நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் சொல்றாரு. அந்த சேனான் பேய் படிச்சு அவனை நான் எந்த அளவுக்கு குணமாக்கி அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேனோ, இன்னைக்கு உன் வாழ்க்கை முடிச்சிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்க இல்லையா, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்க இல்லையா, திரும்பி நான் உனக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்க போறேன். அவனுக்கு கொடுத்த மாதிரி புதிய வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, உன்னுடைய என்ன சொல்றது, உன்னுடைய கப்பு நிறைஞ்சு வழியிற மாதிரி ஒரு நல்ல ஆசீர்வாதகரமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். ரொம்ப அழகான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். கல்யாணம் ஆகலன்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஒரு நல்ல பொண்ணை கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ண போறேன். கல்யாணம் ஆகலன்னு நினைச்சிட்டு இருக்கியா, நல்ல பையனை கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ண போறேன். ஆமா, பிள்ளைகள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா, நிறைய பிள்ளைகளுக்கு தாயா உன்னை நான் மாத்த போறேன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஒரு வேலை இல்லை, நிறைய பத்து வேலைகள் நான் உனக்கு தரேன். நீ எந்த வேலையை எடுத்துக்கணும், எதை நான் செலக்ட் பண்ணிக்கணும் தெரியாம யோசிக்கிற அளவுக்கு நான் உனக்கு நிறைய வேலைகள் நான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. ஆமா, எந்த விஷயத்துல நீ நோயினால் இன்னமும் வாதப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கியா, இந்த நோய் என்னை விட்டு போகாதுன்னு சொல்றாரு. உன்னுடைய நோயை நான் எடுத்துக்கிட்டேன், என்னுடைய ஆரோக்கியத்தை நான் உனக்கு கொடுத்து உன்னை பலசாலியா மாத்த போறேன்னு சொல்றாரு. ஆமா, இவனா இந்த மாதிரி நோயில இருந்தவன் இன்னைக்கு இந்த அளவுக்கு பலமா இருக்கானா, இந்த அளவுக்கு இப்படி மாறிட்டானா, எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி நான் உன்னை பண்ண போறேன்னு சொல்றாரு. ஆமா, ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க, கர்த்தர் இன்னைக்கு உங்களோட தான் பேசிட்டு இருக்காரு. என்னுடைய சகோதரி சகோதரனே, அன்பான சகோ தெய்வ மகள் மகள்களே, கர்த்தர் உங்ககிட்ட தான் சொல்றாரு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், நான் இன்னைக்கு உங்களோட தான் பேசிட்டு இருக்கேன். எந்த வாழ்க்கை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க கண்ணீர் விட்டீங்களோ அந்த வாழ்க்கையை நான் உங்களுக்கு தரத்துக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நீங்க எல்லாருமே விசுவாசத்தோட நம்பிக்கையோட என் மேல அன்போட நீங்க இருக்கீங்க இல்லையா, உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா நான் அந்த வாழ்க்கைய கொடுக்க போறேன்னு சொல்றாரு. ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பாவே, ஏசையா அப்பா நன்றி உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திரம். ஆமா அப்பா, நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய வேதனைகள் சோதனைகள், இது எங்களுக்கு நடக்குமா, இது எங்க வாழ்க்கை மாறுமான்னு சொல்லி நிறைய பேர் வேதனைப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அவங்க எல்லாருக்கும் நீங்க பேசுனதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா. ஆமா அப்பா, உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா அப்பா எல்லாருடைய வாழ்க்கையுமே நீங்க மாத்துங்க. எதன் எந்தெந்த விஷயத்துக்காக அவங்க வேதனைப்பட்டு இருக்காங்களோ, எந்தெந்த விஷயத்துக்காக அவங்க துன்பப்பட்டு இருக்காங்களோ, அவங்க கண்ணீரெல்லாம் நீங்க தொடச்சி அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்து அவங்கள சந்தோஷமா நீங்க உங்களுடைய தன் அப்பா பாசத்தால நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. உங்களுடைய பரிசுத்த ஆவியால நிரப்புங்க. அவங்க வாழ்க்கையில அப்பா நிரப்புங்க. உங்க வல்லமையான கைகளால அவங்கள தொட்டு எழுப்புங்க அப்பா. அப்பா விழுந்துட்டு கீழே இனி எங்களால நடக்க முடியாது, எங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி வேதனைப்பட்டு இருக்கிற எல்லா மக்களையுமே நீங்க தொட்டு அவங்களுடைய வேதனையிலிருந்து, அவங்களுடைய நோயிலிருந்து, எல்லா விதத்திலுமே அவங்களிருந்து குணமாக்கி அவங்கள உங்களுடைய சாட்சியா நிக்க வச்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அடி வேண்டுகிறேன் அப்பா, ஆமேன். கேட்டதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கிட்டோம்னு நம்புகிறேன் அப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you Jesus, thank you my Lord, thank you.